அனைவருக்கும் வணக்கம். நான் அனந்தி ரமேஷ் பேசுகிறேன், tarot card reader, reiki healer and numerologist. நம்ம சேனலில் சீரீஸாக டேரட் ரீடிங்கோட பேசிக் கோர்ஸ் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கார்டு என்ன பார்த்தீங்கன்னா "The Hierophant". இவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா ராயல் ஃபேமிலியில் இருக்க குரு, ஒரு சுப்பீரியர் பவர், ஒரு ஆலோசனை கொடுக்குறவர். இவர் தான் வந்து ராயல் ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு ஆலோசனை தருவார். இந்த மாதிரி ஒரு ஹையர் பதவியில் இருக்கிற ஒரு பர்சனோட கார்டு இது. ஸோ இந்த எனர்ஜி எப்படி இருக்குது, இந்த எனர்ஜியில் இந்த கார்டில் இருக்க எனர்ஜிக்கு ரொம்ப ஒரு நாலேஜ் இருக்குது, விஸ்டம் இருக்குது. ஸோ இந்த பர்டிகுலர் பர்சன் என்ன பண்ணுறாங்க, எல்லோருக்கும் அட்வைஸ் பண்ணி அவங்களோட லைஃப்பில் இருக்க கோல்ஸ் அச்சீவ் பண்ணுறதுக்கான வழியை காட்டுறாங்க. இந்த பர்சனுக்கு ஆல்ரெடி நிறைய நாலேஜ் இருக்குது, விஸ்டம் இருக்குது. அதாவது உலக அறிவு அதிகமாக இருக்கிறதால எது நல்லது எது கெட்டது, ரிச்சுவலாகவும் ட்ரெடிஷ்னலாகவும் எது நல்லது எது கெட்டதுன்னு சொல்லி பிரித்து பார்க்குற அளவுக்கு இந்த பர்சனுக்கு ஒரு ஞானம் இருக்குது. எல்லோரையுமே வழி நடத்துகிறவராக இருக்கார், பேலன்ஸ்டாக இருக்கார், எந்த பக்கமும் சாய மாட்டார். Negative side or either positive side. அவருக்கு அவரோட விஷன் என்னன்னு தெரியும், அவருடைய பாத் என்னன்னு தெரியும். அதன்படி அவர் அந்த பர்டிகுலர் பர்சன் என்ன சுச்சுவேஷனில் இருக்காங்களோ அதிலேருந்து வெளியில் கொண்டு வரத்துக்கான திறமை அந்த பர்சன் கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி கார்டு வந்துச்சுன்னா ஒரு பர்டிகுலர் ரீசனுக்காக வந்திருப்பாங்க. இந்த கார்டு வந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்லலான்னா, ஒரு நல்ல கைடன்ஸை நீங்கள் கேளுங்க. அட்லீஸ்ட் உங்கள் வீட்டில் இருக்கவங்களோட கைடன்ஸாச்சும் கேளுங்க, உங்கள் கூட இருக்கிறவங்களோட கைடன்ஸாச்சும் கேளுங்க அப்படின்னு நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு ரெஃபர் பண்ணணும். ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷனுக்காக வந்திருக்காங்கன்னா அதை வந்து நீங்களே முடிவெடுக்காதீங்க, மற்றவங்க கிட்ட கேட்டு ஆலோசனை பண்ணி முடிவெடுத்தால் இந்த இந்த பர்டிகுலர் விஷயத்துலேருந்து வெளியில் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு அறிவுரை சொல்லலாம். அதே மாதிரி நெகட்டிவ் சைடில் எப்படி இருப்பாங்க இந்த பர்சன் பார்த்தோன்னா, யார் பேச்சையுமே கேட்க மாட்டாங்க, அவங்களுக்கே எல்லாம் தெரியும்னு நினைப்பாங்க. அந்த தாட் என்ன பண்ணி பண்ணோன்னா லாஸை தான் உண்டாக்கும், ஒரு தடங்களை தான் உண்டாக்கும். ஸோ இந்த கார்டோட பர்டிகுலர் கா ரீசன்ஸ், ஒரு பேசிக் கோர்ஸோட தாட்ஸை பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த நம்பர் என்ன நம்பர்? ஃபைவ். ஃபைவ்ன்றது மெர்க்குரியோட நம்பர். இந்த மெர்க்குரி நம்பர் என்ன பண்ணுன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக திங்க் பண்ண வைக்கும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ண வைக்கும் பர்சன்ஸை. ஸோ இந்த இந்த கார்டில் இருக்க லெசனையும் இந்த நம்பரோடைய லெசனையும் வச்சு நம்மளுக்கு கிட்ட வரவங்களுக்கு ப்ரெடிக்ஷன் நம்ம சொல்லுவோம். ஸோ இதுதான் இந்த கார்டோட பேசிக் கான்செப்ட். Thank you.